இப்போ ஒழுவினுடைய சுன்னத்துகள் எத்தனை மொத்தம் இருக்கு? எத்தனை இருக்கு பாருங்க, எத்தனை இருக்கு? பதிமூணு இருக்கு. இந்த பதிமூணு சுன்னத்துகளையும் நம்ம ஃபாலோ பண்ணணும், புரியுதா? சரி, முதலாவது என்ன? நீயத் செய்யறது. நீயத் செய்யறது என்னது? சுன்னத். எப்படி நீயத் செய்வீங்க? உதாரணத்துக்கு ஃபஜ்ருடைய தொழுகை தொழுக போறீங்க, அப்ப என்ன நீயத் செய்வீங்க சொல்லுங்க பார்ப்போம். சத்தமா சொல்லுங்க. ஆஹ் அப்படி நீயத் செய்யணும். இப்போ குர்ஆன் ஓத போனா ஒழு செய்கிறேன் அப்படி நீயத் செய்ய வேண்டியதான். சரி, ரெண்டாவது பிஸ்மில்லா சொல்றது. என்ன சொல்லணும்? ஆஹ் ஒழு செய்யற ஒழு செய்யும் போது ஆரம்பிக்கும் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி என்ன துவா ஓதணும்? பிஸ்மில்லா நம்ம சொல்லணும். அதுக்கு முன்னாடி என்ன துவா படிச்சோம்? அலா தீனுல் இஸ்லாம், இந்த துவா ஓதணும். பிஸ்மில்லாஹி அல்ஹம்துலில்லாஹி அலா தீனுல் இஸ்லாம் என்று துவா ஓதணும். அடுத்து மூணாவது என்ன? கைகளையும் மணிக்கட்டுகளையும் கோதி கழுகணும். புரியுது? என்னது? இரண்டு கைகளையும் மணிக்கட்டு வரை, சாரி மணிக்கட்டு வரை கோதி கழுகணும். அப்படின்னா என்ன? அப்படின்னா ரெண்டு கைகளையும் மணிக்கட்டு எது காமிங்க? மணிக்கட்டு எது? வாட்ச் கட்டுற இடம் தான் மணிக்கட்டு. அது வரைக்கும் நல்லா கோதி கழுவுங்க பார்ப்போம். சும்மா ஆக்ஷன் பண்ணுங்க. கோதி கழுவு எப்படி இல்லை, நல்ல விரல் உள்ளக்கெல்லாம் விடணும் கையை. ஆஹ் இதான் இதான் என்னது? கோதி கழுகிறது. புரியுதா? சரி, அடுத்து வந்து மிஸ்வாக் செய்யறது. இது என்னதான்? முஸ்தஹப். மிஸ்வாக் செய்யறது. மிஸ்வாக் இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க? ஆ ஆ சரி. அடுத்து மூன்று முறை வாய் கொப்பளித்து கொப்பளிப்பது என்னது? முஸ்தஹப் தான். முஸ்தஹபா சுன்னத்தா? சுன்னத்து. சாரி, என்னது? சுன்னத்து. அடுத்து நாசிக்கு, நாசினா என்னது? மூக்கு. மூக்குக்கு மூணு முறை தண்ணி செலுத்துவது என்னது? ம். அடுத்து முகம், கை, காலு இந்த உறுப்புகள்லாம் எத்தனை தடவை கழுகணும்? மூணு தடவை கழுகிறது சுன்னத்து. ஒரு தடவை கழுகிறது ம். அடுத்து தலை முழுக்க மசாஜ் செய்யறது என்னது? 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 சுன்னத்து. சரி, அடுத்து பாருங்க, காதுகளை மசாஜ் செய்யறது என்னதான்? சுன்னத்து. அடுத்து என்னது? அடர்த்தியான தாடி. இப்போ உங்களுக்குலாம் தாடி இருக்கா? இல்ல. அப்ப தாடி வளர்ந்தா நமக்கு அடர்த்தியா வளர்ந்துன்னா எப்படி கழுகணும்? சும்மா ஆக்ஷன் பண்ணு. கோதி கோதி என்ன செய்யணும்? கழுகணும். மாக்சினை பாரு, நல்லா ஆக்ஷன் பண்றான். தாடி வரணும் வளரணும் ஆசையா மாக்சினுக்கு? கனிக்கு தாடி வளரணுமா? ம். தாடி அல அடர்த்தியா வளர்ந்துட்டா என்ன செய்யணும்? கோதி கோதி கழுகணும். சரி, அது என்னதான்? சுன்னத்து. அடுத்து என்னது? விரல்களை கோதி கழுகிறது. புரியுதா? இது என்னது? சுன்னத்து. அடுத்து வரிசைப்படி செய்யறது. அப்படின்னா என்ன? ஃபர்ஸ்ட் ஆரம்பத்துல என்ன செய்வீங்க? நியத் செய்வீங்க. அடுத்து என்ன செய்வீங்க? ரெண்டு மணிக்கட்டையும் கழுவுவீங்க. அடுத்து அடுத்து ரெண்டு மணிக்கட்டு கழுகுனதுக்கு பிறகு என்ன செய்வீங்க ஒழுவுல? ஆ புரியல. ரெண்டு மணிக்கட்டை கழுவிட்டீங்க, அதுக்கப்புறம் என்ன செய்வீங்க ஒழுவுல? வாய் கொப்பளிப்பீங்களா? அதுக்கப்புறம் சவுண்டா? அடுத்து அடுத்து சவுண்டா? ஆ அடுத்து அடுத்து ஆ காதுக்கு பரட்டிக்கு மசாஜ் செய்வீங்களா? அடுத்து என்னது? காலை கழுகணும். இதான் இது வருஷப்படி, இதை குழப்பிடக்கூடாது. கரெக்டா வருஷப்படி செய்யறது சுன்னத்து. அடுத்து உறுப்புகள் காய்ந்து விடாமல் தொடர்ந்து செய்யறது சுன்னத்து. உறுப்புகள் காய்ந்துடக்கூடாது. அப்படின்னா என்ன? அப்படின்னா என்ன? அதாவது இப்ப பாரு, இப்ப முகத்தை கழுவிட்டீங்க, முகத்தை கழுவிட்டு நீங்க என்ன செய்யறீங்க? அப்படி பறக்க பார்த்துட்டு இருக்கீங்க, அப்படி முகம் கா ஈரம் இல்லாம காஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் என்ன செய்றீங்க? கையை கழுவுறீங்க. அப்படி கழுவக்கூடாது. அதாவது முகம் காயறதுக்குள்ள கையை கழுவிடணும், கை காயறதுக்குள்ள காலை என்ன செஞ்சிடணும்? இப்படி ஒரு உறுப்பு காயறதுக்குள்ள மற்ற உறுப்பை என்ன செஞ்சிடணும்? கழுகிடணும். புரியுதா? இதெல்லாம் என்னது? சுன்னத்துகள். சரி, அடுத்து ஒழுவினுடைய முஸ்தஹபுகள். முஸ்தஹப்னா என்ன? என்னது முஸ்தஹப்னா என்ன? ஆ, விரும்பத்தக்க காரியங்களுக்கு என்ன சொல்லுவோம்? முஸ்தஹபுன்னு சொல்லுவோம். புரியுதா உங்களுக்கு? சரி, இப்போ ஃபர்ஸ்ட் மொத்தம் எத்தனை இருக்கு முஸ்தஹப் சொல்லுங்க பாப்போம். எத்தனைப்பா? பத்து இருக்கு. சரி, முதலாவது என்ன? உயரமான இடத்துல உட்கார்றது என்னது? முஸ்தஹப். அப்படின்னா என்ன? முஸ்தஹப்னா என்ன? விரும்பத்தக்கது. அப்ப உயரமான இடத்துல உட்கார்ந்து ஒளி செய்யறது முதலாவது. ரெண்டாவது என்ன? கிபிலாவை முன்னோக்கி உட்கார்றது என்னது? முஸ்தஹப். மூணாவது வலது கையால வாய் கொப்பளிக்கணும். வாய் கொப்பளிக்கும் போது இடது கை யூஸ் பண்ணக்கூடாது. எதை யூஸ் பண்ணணும்? ஆஹ் அடுத்து நாலாவது வந்து இடது கையால் மூக்கை சுத்தம் செய்யணும். அப்போ மூக்கை சளி சீந்தும் போதோ அல்லது மூக்கில் உள்ள அசடுகளை எடுக்கும் போதோ எந்த ஹேண்ட் யூஸ் பண்ணணும்? ரைட்டா லெஃப்டா? மொஹ்சின்? ஆ லெஃப்ட். வாய் கொப்பளிக்கும் போது ரைட்டா லெஃப்டா? என்னது? ஆ right hand. சரி, வெரி குட். சரி, அடுத்து என்னது? அடுத்து என்னது? அடுத்து என்னது? என்னதுப்பா? ஆ வலது பாகத்தை முதலில் கழுவுறது. எந்த உறுப்புல எந்த பகுதியா இருந்தாலும் சரி, ஃபர்ஸ்ட் எதை தான் ஆரம்பிக்கணும்? வலது பக்கத்துல தான் என்ன செய்யணும்? ஒழு செய்ய ஆரம்பிக்கணும். புரியுதா? அடுத்து உறுப்புகள் உறுப்புகளை தேய்த்து கழுகுறது. அப்படின்னா என்ன? எல்லா உறுப்புகளும் நல்லா தேய்ச்சி தேய்ச்சி கழுகணும். புரியுதா? கை முகம் எல்லாம் தேய்ச்சி கழுகணும். புரியுதா? அடுத்து ஏழாவது, காதுக்கு மசகு செய்யும் போது துவாரத்தில் காது ஓட்டை இருக்கு பத்தியா, அதுல சுண்டு விரலை விட்டு சுத்தம் செய்யறதும் முஸ்தஹப். புரியுதா உங்களுக்கு? எங்க செய்யுங்க பார்ப்போம், சுண்டு விரலை விடுங்க பார்ப்போம். ஆ இப்படி செய்றீங்க பாத்தீங்களா?
ஆ, இது என்னது? முஸ்தஹப், விரும்பத்தக்க ஒரு காரியம். அடுத்து பிரடிக்கு மசகு செய்யறது என்னதான்? முஸ்தஹப் தான். அடுத்து என்ன இருக்கு பாருங்க, உலக பேச்சுக்களை பேசாமல் இருப்பது. அப்படின்னா என்னது? தேவையில்லாத விஷயங்களை பேசக்கூடாது. புரியுதா? ஒழு செய்யும் போது பேசவே கூடாது. என்ன செய்யக்கூடாது? பேசவே கூடாது. சரி, உழு செய்த பின் துஆ ஓதுவது. என்ன துஆ ஓதணும்? இல்ல சவுண்டா ஓதுங்க பாப்போம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆ, இன்னொரு துஆ நம்ம எப்படி படிச்சோம்? அதை சவுண்டா ஓதுங்க. ம், வெரி குட், வெரி குட். சரி, அப்ப இதெல்லாம் ஃபாலோ பண்ணி நடக்கலாமா? ம்.